சினிமா தொழிலாளர் சம்மேளனம் அந்த சிவா அவர்கள் வந்து சொல்கின்றார்கள், இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது மனது சந்தோஷமாக இருக்கு என்று சொல்வது மிகப்பெரிய அங்கீகாரம் நமக்கு. வாருங்கள், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாருங்கள், நல்ல அரசியலை உருவாக்குவோம். வாருங்கள், நல்ல அரசாங்கத்தை உருவாக்குவோம். வாருங்கள், நல்ல சமூக மாற்றத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு ராமநாதபுரம் மாநாடு மனித உரிமை கழகம் சர்வதேச அமைப்பில் வரலாற்றில் இடம்பெறும் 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 என்று சொல்லி இந்த சூழலை யாற்ற என்னை வாய்ப்பளித்த அனைவருக்கும், இந்நேரம் வரை எங்களுடன் இருந்து பணியாற்றி இரவு பகலாக பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும், என் நிர்வாகிகளுக்கும், வரது உயிரினும் மேலான நிர்வாகி, பணம் கொடுத்து உதவக்கூடிய பெரும் பெரும் வள்ளல்கள், எல்லாத்தையும் இயக்கக்கூடிய தொண்டர்கள், இவ்வளவு பெரிய சக்தியை உருவாக்கி வைத்துக் கொண்டு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது என்று சொல்லி இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்த ஒவ்வொருத்தருக்கும் நன்றி கூறி, இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சமூக பிரச்சனைக்கான ஆண்டு, மக்களுக்காக போராடக்கூடிய ஆண்டு, மனித உரிமை கழகம் சர்வதேச அமைப்பின் மக்களுக்காக போராடக்கூடிய ஆண்டு. ஆகவே ரோட்டை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவரின் உரையோடு கூட்டம் முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அரங்கிலிருந்து வெளியேற எத்தனித்துக் கொண்டிருக்கும் அன்பர்கள் அரங்கினுள் வந்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டர்பிரனர்ஷிப் கேட்டகரியில Sky two thousand eleven award Messrs Lotus ப்ரமோட்டர்ஸ்க்கு வழங்க இருக்கிறோம். எல்லோருக்கும் நிலம் வேண்டும், எல்லோருக்கும் நிலம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில ஆண்டர்பிரனர்ஷிப் கேட்டகரியில மெசஸ் லோட்டஸ் ப்ரமோட்டர்ஸ்க்கு இப்பொழுது விருது வழங்கும் விழா. இந்த விருதை வழங்குபவர் ஃபெப்சி சிவா.
மிதிவண்டி பிரச்சார பயணமாக சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரை வந்து சேர்ந்திருக்கும் திரு எஸ் சந்திரன் மிதிவண்டியின் பிரச்சார பயணம் மேற்கொண்டு சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வந்து எத்தனைத்திருக்கும் பயணம் செய்து திரு எஸ் சந்திரன். திரு இருதயராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விசாரணை பிரிவு திரு இருதயராஜ்.
ஃப்ரீ கம்யூனிகேஷனுக்காக செல் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மாவட்ட அமைப்பாளர்களுக்கு இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் கொடுக்குறது தலைவர், செயலாளர், பொருளாளர்.
ஃப்ரீ கம்யூனிகேஷனை என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கறதுனால ஒரு கைபேசி இலவசம் இப்ப தராங்க. ஃப்ரீ கம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றதுக்காக ஒரு cellphone is being given to all the office bearers. எல்லா மாவட்ட அமைப்பாளர், விசாரணை அணியின் எல்லா மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் இந்த கைபேசி வழங்க இருக்கிறது. மேடையின் வலதுகை புறத்தில் மத நல்லிணக்கத்தினை பற்றிய ஒரு